திணைப்பால் எண்ணிடம். இப்ப கடைசியா வந்திருக்கோம், இடத்துக்கு வந்திருக்கோம். இடம் பாத்தீங்கன்னா நாம் உரையாடும் போது பேசுகின்ற நாமும் கே கேட்கின்றவர்களும் பேசப்படும் பொருளும் என்று மூன்று நிலையில் உள்ளன. சரியா? இதுதான் வந்து இடம் சொல்றோம். இந்த மூணை தான் வந்து இடம் சொல்றோம். இது பாத்தீங்கன்னா மூன்று வகைப்படும். ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை. இது இல்லாம எக்ஸாம் வந்து நடக்காது, கொஸ்டின் வராது. சரியா? இது இப்ப இருக்கிற பேட்டர்ன் சரி, முன்னாடி இருந்த பேட்டர்ன் சரி, இது இல்லாம எக்ஸாம் நடந்தே கிடையாது. அப்ப இது வந்து இப்ப இந்த டைம் வந்து சிலபஸ் குறைச்சு கொடுத்துருக்கேன். கண்டிப்பா இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆஹ் அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு வாரம் தான் நான் கொடுத்துருக்கேன். இதை பத்தி நான் எலாபரேட்டா சொல்லும்போது அப்புறமா சொல்றேன். இப்போதைக்கு ஷார்ட்டா பாத்துக்கங்க. சரியா? ஒருமையா இதுலயே பாத்தீங்கன்னா இந்த தன்மையில நிறைய வார்த்தைகள் வரும். நான் இப்ப எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன், நான் அப்புறமா உங்களுக்கு டீட்டெயிலா ஒண்ணு ஒண்ணா சொல்றேன். சரியா? இப்ப தன்மை பார்க்கலாம். இது மூன்று வகை பொறுத்து சொல்லிட்டேன். தன்மை, முன்னிலை, படர்க்கை. இந்த தன்மை பாருங்க, பேசுகின்றவர் தன்னை குறிப்பது, பேசுபவர் தன்னை குறிப்பது. அதாவது நீங்க ஈஸியா வச்சுக்கலாம், தன்மை என்றால் தன்னை குறிப்பது நான் வச்சுக்கலாம். சரியா? இப்ப இது பாருங்க, இதுல வந்து இரண்டு வகையா பிரிக்கிறாங்க இந்த தன்மையை. ஒருமை, பன்மை. சரியா? ஒருமைனா ஒரு ஆள் தான் குறிக்கும், ஒரு பொருளை தான் குறிக்கின்ற மாதிரி வச்சுக்கணும். பன்மைனா பல பேரை குறிக்கும். இப்ப நான் பேசினேன் என்பது ஒருமை. கேட்டா நான் தான் பேசினேன். சரியா? நான் ஒரு ஆள் தான். யான் பேசினேன், நான் தான், ஒரு ஆள் தான். சரியா? அடுத்தது பன்மை பாருங்க. நாம் படித்தோம், நம்ம எல்லாமே சேர்ந்து. யாம் படித்தோம், நம்ம எல்லாமே சேர்ந்து. நாம் எல்லாரும் குடிச்சரா போனோம், நாம் எல்லாமே. சரியா? அந்த மாதிரி இது எல்லாமே இந்த தன்மையில ஒருமை பன்மை முடிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து பாருங்க முன்னிலை. முன்னிலை முன்னிலை என்பது ஒரு சிம்பிளான விஷயம் தான். முன்னாடி இருக்கிறவங்க. சரியா? முன்னாடி யார் இருக்காரு? அண்ணா இருக்காரு, கலை அண்ணா இருக்காரு. சரியா? அப்ப இதை பாருங்க, இந்த ஒருமை பார்க்கலாம். நீ வந்தாய். சரியா? நீ வந்தா யாரு? அண்ணன் வந்தாரு, கலை அண்ணா வந்தாரு. சரியா? பன்மை நீர் வந்தீர். மொத்தமா இந்த அந்த வார்த்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பேச்சு வழக்குல நம்ம நீர்ன்ற வார்த்தை வந்து சாதாரண பயன்படுத்துவோம். ஆனா அது பன்மை. சரியா? நீர், நீவீர், நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் வந்தீர்கள், நீர் வந்து நீர் குட்டிச்சரா போனீர் அப்படின்றது மொத்தமா சொன்னா வருது. இப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா பன்மையில வரக்கூடியது. சரியா? இப்ப அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது படர்க்கை. படர்க்கை பாத்தீங்கன்னா தன்மை முன்னிலை அல்லாத பிற பொருளை குறிப்பது. சரியா? அந்த ஆள் இங்க இருக்கவே மாட்டான்னு அர்த்தம். அவ்வளவுதான். சரியா? தன்மை என்பது தன்னை குறிப்பது, முன்னிலை என்பது முன்னாடி இருக்கிறது குறிக்கிறது, படர்க்கை என்பது அவன் ஆளே இருக்காது. சரியா? ஒரு சிம்பிளா சொன்னா அந்த பாடி சொன்னா இங்க இருக்க மாட்டாருன்னு அர்த்தம். இப்ப தன்மை முன்னிலை அல்லாத பிறர் பிறர் அல்லது பிற பொருளை குறிப்பது. சரியா? பிறர் அல்லது பிற பொருளை குறிப்பது தான் படர்க்கைன்னு சொல்றேன். இப்ப இதுல ஒருமை பன்மை ரெண்டுமே இருக்கு. இப்ப ஒருமை பார்க்கலாம். அவன் வந்தான், அது வந்தது. இங்க இல்ல அந்த ஆளு.
இப்ப இங்க ஒருத்தன் திருடிட்டு வந்துட்டான், அவன் போறான், திருட்டு பையன் வந்தானா? ஆஹ் அவன் வந்தான், இங்க வந்து இங்கேயும் திருடிட்டு போயிட்டான், முடிஞ்சு போயிடுச்சு. சரியா? அதுக்கு அடுத்தது அது வந்தது. அது வந்து நான் வந்து ஒரு பையன் அவங்க அம்மா என்ன பண்றாங்க, இந்த வேலை வைக்கிறாங்க, ஏமாத்தி என்ன பண்றான், சுத்திட்டு இருக்கான். இப்போ அந்த பையன் வந்து அம்மா என்ன கேட்பாங்க, அது எங்க போய் விழுந்தது, என்ன பார்த்து அது வந்துச்சு அது அப்படின்னு கேட்பாங்க. கேட்பாங்களா இல்லையா? அது வந்துச்சான்றது என்னது, அதுக்குன்னே மாத்திடுவாங்க கோபத்துல. சரியா? ஆனா உண்மையில என்னது, ஆடு மாடு ஏதோ ஒன்று சொல்லலாம். சரியா? இல்ல ஒரு பொருளை கூட குடிக்கலாம், அது வந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து பாருங்க, பன்மை. பன்மை வந்தோடனே அவர் வந்தார். அவர்னா ஒரு ஆள் கிடையாது, நிறைய பேர். சரியா? அவர் வந்தார், அவை வந்தன, இது எல்லாமே என்னது, பன்மை குறிக்கக்கூடியது. சரியா? இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர், அவை, இது எல்லாமே பன்மை குறிக்கக்கூடியது. நீங்க போயிட்டு அவர் என்பது ஒண்ணுதானே, அதாவது நம்ம சிறப்பு கருதி தான் சொல்றோம். சரியா? ஒருத்தர் ஒரு நான் காரணம் சொன்னேன்ல, ஒருத்தர் ஆசிரியர் வந்தான் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, வார்த்தை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சிருவாங்க. சரியா? அப்ப அவருக்கு மதிப்பு கொடுத்து வர வைக்கணும். இந்த இந்த ஆறு இது இந்த இந்த மாதிரி மதிப்பு சொற்கள்லாம் வரும்போது மதிப்பு பன்மை நம்ம படிச்சோம். அப்ப இது வந்து பன்மை தான் எடுத்துக்கணும். சரியா? மதிப்பு பன்மைனா என்ன?
மரியாதை, மதிப்பும் மரியாதையும் கொடுக்கிறது.
மரியாதை.
அவருடைய சிறப்பு கருதி அவருக்கு ஒரு ஆறு விதி சேர்த்து நம்ம கூப்பிடுறோம், அவ்வளவுதான். சரியா? அப்ப இது நம்ம நாலு டாபிக்கும் முடிச்சிட்டோம்.